சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கந்த சஷ்டி கவசத்தோட பொருள் விளக்கம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தானே. இதோட பொருள் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். முருகனை மனதார பக்தியோட நினைச்சு இந்த தோத்திரம் செய்யறவங்களுக்கு வலிமை வாய்ந்த பழைய தீவினைகள் எல்லாம் ஓடி போகும், நீங்கிவிடும். உடல் மனம் படும் துயரங்கள் எல்லாம் போய்விடும், நீங்கிவிடும். மனதில் உள்ளத்தில் கந்தசஷ்டி கவசம் எனும் மந்திரத்தை முழு மனதுடன் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மனதை அலைய விடாமல் எல்லாத்தையும் 10 நிமிடம் தூக்கி எறிந்துவிட்டு முருகனிடம் மனதை செலுத்தி கொண்டு பக்தியுடன் ஊன்றி பதித்து வைப்பவர்களுக்கு 16 வகையான வேண்டிய அருள் பொருள் செல்வங்கள் கிடைக்கப்பெற்று அந்த செல்வங்கள் அதிகரித்து வளரும். தவ நிலையும் சித்திக்கும் வாய்க்கும். குற்றமற்றவராகிய சிவபெருமான் நெற்றி கண்ணால் பெற்று அருளியவர் ஆறுமுக பெருமான். முருக கடவுளின் சஷ்டி திருநாளில் ஓதுவதற்கு தகுந்தது மட்டுமல்ல, எல்லா நாளிலுமே முடிந்தால் தினமும் 36 முறை சொல்வதற்கு உரியது. கந்த சஷ்டி கவச மந்திரத்தையும் கந்த சஷ்டி கவசம் எனும் இந்த நூலை நாள்தோறும் ஓதுபவர்களுக்கு கிடைக்கும் சித்திகள் நான்கினை குறிப்பிடுகிறது இந்த காப்பு பாடல். அந்த 4 சித்திகளாவன வல்வினை போகும், துன்பம் போகும், செல்வம் பெருகும், நிஷ்டை கைகூடும். வல்வினை என்பது வலிமை வாய்ந்த அல்லது விடாமல் பற்றி கொள்கின்ற வினை என்று பொருள்படும். நம்மை விட்டு நீண்ட காலம் விலகாத வினையை கூட விலக்கும் ஆற்றல் வாய்ந்தது இந்த கந்த சஷ்டி கவசம் என்று இங்கு குறிப்பிடுகிறார். துன்பம் எனும் சொல் அன்றாடம் வாழ்வில் நேரும் இடர்பாடுகள், துயரங்கள் போன்றவற்றோடு பிறவி எனும் சுழலில் பிடிபட்டு வருந்துகின்ற துன்பத்தையும் குறிக்கும். அத்தகைய துயரம் யாவையும் நீக்க வல்லது கந்த சஷ்டி கவசம். செல்வத்தை பற்றி குறிப்பிடும் போது 2 விதமான நன்மைகளை சொல்கிறார். ஒன்று செல்வம் பழித்தல், 2 செல்வம் கதித்து ஓங்குதல். பழித்தல் என்றால் ஆசைப்பட்ட நல்லதெல்லாம் எளிதில் கைவரப் பெறுதல் என்று பொருள். கந்த சஷ்டி கவசம் எனும் அருள்பாட்டை நெஞ்சில் பதித்திடும் பக்தர்கள் நினைத்த பொருட்பேறு பெறுவர். மேலும் கதித்து ஓங்கும் என்று சொல்வதன் மூலம் அவ்வாறு சேர்ந்த செல்வம் சற்றும் குறையாமல் மென்மேலும் பெருகி வாழ்வை வளப்படுத்தும் என்கிறார். துன்பமும் வினையும் நினைத்து புலம்பாமல் பாதுகாக்க அவன் இருக்கிறான், குலதெய்வம் இருக்கிறது என்று மிகவும் நம்பிக்கையாக உள்ள மனதில்தான் இறை சிந்தனை நிலைக்க முடியும். கந்த சஷ்டி கவசம் எனும் இந்த மந்திரத்தை துதித்து துன்பமும் வினையும் நீங்க பெற்றவர்களுக்கு நிஷ்டை கைகூடும். நிஷ்டை என்ற சொல்லுக்கு யோகத்தில் ஆழ்ந்து இறைவனை தனக்குள்ளே காணும் நிலை என்று பொருள் கூறலாம். பதிப்போர்க்கு எனும் வார்த்தை பதித்தல் என்றால் நிலைநாட்டுதல் அல்லது ஊன்ற செய்தல்னு பொருள். அதாவது கந்த சஷ்டி கவசம் எனும் இந்த நூலை வாயால் படிப்பதோடு மட்டும் இல்லாமல் நெஞ்சில் பதிக்கவும் செய்ய வேண்டும். அப்போதுதான் முழு பயனும் கிடைக்கும். ஒரு பாட்டின் அர்த்தத்தை முழுவதும் உணர்ந்தாலொழிய அப்பாட்டை நெஞ்சில் பதிப்பது என்பது இயலாத காரியம். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் சிவனடி அடைவார் என்று மாணிக்க வாசகர் அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறின்னு சொல்லியிருக்கிறாரு.
பொருள்: நெஞ்சே அப்படின்னா எனது மனமே, இந்திரன் முதலான தேவர்கள் பட்ட தொல்லைகள் நீங்கும்படியாக சூரபதுமன் முதலான அசுரர்களுடன் போர் செய்து அவர்களை சம்ஹாரம் செய்த முருக கடவுளுடைய திருவடிகள் குறிவைத்து தொடங்கிய காரியம் தடங்களின்றி முடியும் பொருட்டு அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு இல்லை என்று முழு மனதுடன் குறிவைத்து முருகப்பெருமானை தியானித்து வணங்குவாயாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் முருகப்பெருமானை பற்றின தகவல்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. மற்றும் நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.